அன்பான விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, வாழையில் உரங்கள், அதுவும் வந்து water soluble fertilizer. Water soluble fertilizer வந்து வாழையில் வந்து எவ்வளோ எவ்வளோ பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி போகிறோம். இது ஒரு தோராயமான ஒன்று தான். அவங்கவுங்க நிலத்தில் வந்து ஃபெர்டிலைசர் சாயில் பரிசோதனை செஞ்சு, மண் பரிசோதனை செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு தோராயமாக ஒரு என்னென்ன வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர்லாம் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி சொல்ல போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா 0லேருந்து 30 நாள் வரைக்கும் வாழை வந்து சின்னதாக இருக்கும். அப்போ வந்து அதோட வேர் வளர்ச்சி தான் ரொம்ப முக்கியம். ஸோ வாழையில் வந்து வேர் வளர்ச்சி ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வேர் வளர்ச்சிக்கு தேவையான என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும் அப்படின்றது முக்கியம். அதுக்கு வேர் வளர்ச்சிக்கு என்ன முக்கியமாக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார வாரம் நான் சொல்கிறேன் நான், இது ஒரு ஏக்கருக்கு ஒன்று எடுத்தோம்னா calcium nitrate, CaNO3, calcium nitrate வந்து ஒரு கிலோ ஒரு வாரத்திற்கு ஒரு ஏக்கருக்கு. இது கணக்கு பண்ணிக்கோங்க. இது ட்ரிப்பில் கொடுக்கும்போது ஒரு கிலோ ஒரு வாரத்துக்கு, இது ஒரு ஏக்கருக்கு கால்சியம் நைட்ரேட்டு. அதுக்கடுத்து மோனோ அமோனியம் பாஸ்பேட்டு, அதாவது வந்து மோனோ அமோனியம் பாஸ்பேட் இருக்கு இல்லையா, 12-61-0, 12-61-0 MAP மாங்க. இது வந்து மோனோ அமோனியம் பாஸ்பேட்டு. இது வந்து ஒரு கிலோ, ஒரு கிலோ ஒரு வாரத்திற்கு ஒரு ஏக்கருக்கு. நான் சொல்கிறதெல்லாம் ஒரு வாரத்துக்கு ஒரு ஏக்கருக்கு அப்படின்றத நான் வச்சுக்கோங்க. மூணாவது வந்து மெக்னீசியம் சல்பேட். மெக்னீசியம் சல்பேட் வந்து அரை கிலோ, அரை கிலோ ஒரு வாரத்துக்கு ஒரு ஏக்கருக்கு. நம்ம இதெல்லாம் சேர்ந்து போடும்போது என்ன ஆகுன்னா, வேர் வளர்ச்சி அதிகரிக்கும். பயிர் வந்து நல்லா ஊட வர்றதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜுக்கு வந்து 0லேருந்து 30 நாள், அதாவது 4 வாரம், 4 வாரம் வந்து நீங்கள் வார வாரம் வந்து தண்ணி பாய்ச்சும் போது இதை சேர்த்து விடலாங்க. இது வந்து நீங்கள் தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் 2 வாரத்துக்கு ஒரு தடவையும் செய்யலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டோஸை மாற்றிக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். எப்போ தண்ணி கட்டுறீங்களோ தண்ணி கட்டும் போது நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். அதுக்கடுத்து இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துலேருந்து 3 மாதம் வரை என்ன பிரச்சனை, இலை மற்றும் தண்டு வளரும். இப்போ இலை மற்றும் தண்டு வளர்ச்சி வந்து எப்போ அதிகமாக இருக்கும்? இலை தண்டு வளர்ச்சி ஒரு மாதத்துக்கு அப்புறம். ஒரு மாதத்தில் வந்து வேர் ஓடிரும். ஒரு மாதத்துலேருந்து 3 மாதம் வரை, அதாவது 90 நாள் வரைக்கும்னு வச்சுக்கோங்க. 90 நாள் வரை வந்து இலைகள் ஓடும், தண்டு வந்து கட்டும். அப்போ வந்து நமக்கு வந்து அதிகமான சத்துக்கள்லாம் தேவை. அப்போ என்னென்ன சத்துக்கள் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல எடுத்தோம்னா 19 19 19 19 19 19 அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். NPK, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணுமே இருக்குது. இது வந்து 2 கிலோ, 2 கிலோ ஒரு வாரத்துக்கு ஒரு ஏக்கருக்குங்க. அடுத்து வந்து யூரியா, யூரியா 1 கிலோ ஒரு வாரத்துக்கு ஒரு ஏக்கருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் நைட்ரேட்டுங்க, 13-0-45 ஓகேங்களா. பொட்டாசியம் நைட்ரேட் வந்து இதுவும் வந்து 1 கிலோ சேர்த்துக்கிறணுங்க. 1 கிலோ ஒரு வாரத்துக்கு சேர்த்துக்கிறணும். அதுக்கடுத்து மக்னீசியம் சல்பேட் வந்து 1 கிலோ. மக்னீசியம் சல்பேட் வந்து இது 1 கிலோ. இது 15 நாளைக்கு ஒரு தடவை சேர்த்தா கூட போதும். 15 நாளைக்கு ஒரு தடவை அப்படின்னா அரை கிலோ. 15 நாளைக்கு ஒரு தடவை 1 கிலோ சேர்க்கணும். இது வந்து வார வாரம் 3 வாரம் வரைக்கும் இதை செய்யணுங்க. தண்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம டோஸ் மாற்றிக்கலாம். இப்போ வார வாரம் தண்ணி கட்டலாம் அப்படின்னா 10 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கட்டினாலும் இதே இதை போட்டுக்கலாம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தெரியும் ஃபீல்டுக்கு போனோம்னா நம்மளோட வாழை எப்படி இருக்குது, நல்லா ஊக்கமாக இருக்கா அல்லது என்ன இருக்குது அப்படின்றத பொறுத்து, இது நடுவில் 2 மழை பெஞ்சிருச்சு, ஒரு தண்ணி கட்ட முடியல அப்படின்னாலும் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம பண்ணிக்கலாங்க. ஸோ இது வந்து ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் கிடையாது, ஒரு தோராயமாக நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு வயல்லையும் அவங்கவுங்க வயலில் உள்ள மண் பரிசோதனை செய்து அந்த பயிருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் நல்லா தண்டு வளருங்க. தண்டு வளரும். தண்டு வளர்ந்து பூ இருக்குல்ல, பூ வெளிவர்ற சமயம். ஓகேங்களா? அது வந்து 3லேருந்து 5 மாதம் தண்டு வந்து ஊக்கமாக வளரும். கொலை தள்ளுறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ் வந்து இந்த 3 முதல் 5 வாரங்கள், 5 மாதம் வரை உள்ள ஸ்டேஜ். இதுவும் முக்கியமான ஸ்டேஜ். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 19 19 19 வந்து 1 கிலோ கொடுக்கணுங்க. 19 19 19 1 கிலோ ஒரு ஏக்கருக்கு. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் நைட்ரேட், அதாவது 13-0-45 எல்லாம் சொல்லுவாங்க. பொட்டாசியம் நைட்ரேட் வந்து 2 கிலோ கொடுக்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா 1 கிலோ கொடுத்தீங்க, இப்போ அதுக்கப்புறம் 2 கிலோ ஆக்கிக்கிறணும் அதை. இப்போ யூரியாவும் 1 கிலோ சேர்க்கணும். யூரியா 1 கிலோ ஒரு ஏக்கருக்கு. இது கூட வந்து இப்போ தண்டு நல்லா உருளணும் அப்படின்ற போது, தண்டு வெயிட்டாக வரணும்போது இப்போ கால்சியம் நைட்ரேட் சேர்த்துக்கணும். கால்சியம் நைட்ரேட் சேர்க்கும்போது 1 கிலோ கால்சியம் நைட்ரேட் 1 கிலோ சேர்க்கணும். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா மக்னீசியம் சல்பேட் வந்து 1 கிலோ சேர்க்கணும். எதுக்கு இதெல்லாம் கூட வருது? கால்சியம் சல்பேட் மக்னீசியம் சல்பேட்லாம் இங்கே எதுக்கு வரும்னா, நல்லா தண்டு நல்லா வளர்ந்து இருக்கும், பூ நன்றாக பூக்குறதுக்கு நம்ம வந்து அதிகப்படியான ஊட்டச்சத்து கொடுக்கணும். அதனால் வந்து கால்சியம் நைட்ரேட்டு, மக்னீசியம் சல்பேட்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். அதுக்கடுத்து தார் வெளியே தள்ளுறதுக்கு தள்ளக்கூடிய பருவம் எப்படின்னா 6 முதல் 8 மாதம் வரை, 6 முதல் 8 மாதம் வரை வந்து தார் தள்ளும். பூ வெடித்து வந்து நல்லா திடகாத்திரமாகவும் நல்லா சைனிங்காகவும் வர்றதுக்காக நம்ம வந்து தவறாமல் அடுத்த வாரங்கள் உரம் கொடுக்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டிக்கிறணும்.
13-0-45 வந்து 3 கிலோ எடுத்துக்கணும். 3 கிலோ ஒரு ஏக்கருக்கு ஒரு வாரத்திற்கு. அடுத்து வந்து calcium nitrate CaNO3 twice, calcium nitrate வந்து 2 கிலோ எடுத்துக்கணும் ஒரு வாரத்திற்கு. அதுக்கடுத்து சல்ஃபேட் ஆஃப் பொட்டாஸ் 0-0-50. இது எதுக்கு sulphate of potash சேர்க்குறோம்னா, பொட்டாஸ் சத்து வந்து மிக முக்கிய தேவை. 6 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டு வர்றதுக்கும் காய் நல்லா பிடிச்சு வர்றதுக்கும் வெயிட்டு கொடுக்குறதுக்கும் சாம்பல் சத்து தேவை. அதனால் சாம்பல் சத்து வந்து கட்டாயமாக வந்து சல்ஃபேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து 1.5 கிலோ சேர்த்துக்கணுங்க. இப்போ தண்டு நல்லா ஊறிடுச்சு தேவையில்லை அப்படின்னா வந்து நைட்ரஜனை கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். அதனால தான் இங்கே வந்து யூரியாவோட அளவை நம்ம குறைச்சிக்கிட்டோம். இங்கே யூரியா போட தேவையில்லை. பார்த்தீங்களா, முதல்ல 3லேருந்து 5 மாதம் வரைக்கும் யூரியா சேர்த்தோம். 6 மாதத்துக்கு அப்புறம் யூரியா சேர்க்கலை. ஏன்னா இங்கே வந்து தலைச்சத்து தேவை கிடையாது, நமக்கு சாம்பல் சத்து அதிகமாக தேவை. அப்புறம் வந்து மக்னீசியம் சல்ஃபேட் வந்து 1 கிலோ சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து வார வாரம் நீங்கள் வந்து தண்ணி பாய்ச்சும் போது கொடுக்கலாம், அல்லது 10 நாளைக்கு ஒரு தடவையும் கொடுக்கலாம் பயிர் ஊக்கமாக இருந்துச்சுன்னா. ஓகேங்களா? 8 மாதத்துக்கு மேலே வந்து இப்போ அறுவடை பண்ண போகிறோம். தார் முத்திருச்சு. ஸோ இன்னும் நல்லா வெயிட் வைக்கணும், இன்னும் அறுக்க வரல, 10 மாதம் வரைக்கும் ஆகும்னா நல்லா வெயிட் வைக்கணும்னா 13-0-45 2.5 கிலோ வரைக்கும் எடுத்துக்கலாங்க. 2.5 கிலோ ஒரு வாரத்துக்கு ஒரு ஏக்கருக்கு. அடுத்து வந்து கால்சியம் நைட்ரேட் CaNO3 twice இது ஒரு 2.5 கிலோ. அதுக்கப்புறம் SOP sulphate of potash SOP 0-0-50 இது வந்து 2 கிலோ ஒரு ஏக்கருக்கு ஒரு வாரத்துக்கு வந்து நீங்கள் தண்ணியில் விடணும். இப்படி விடும்போது என்னென்னா வந்து வாழை தார் வந்து நல்லா ஊக்கமாக வரும், வெயிட்டு கொடுக்கும், நல்லா சைனிங்காக கொலை தள்ளும், தார் வந்து ஊக்கமாக இருக்கும். இதை மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் கொடுக்கலாங்க. 30லேருந்து 45 நாட்களுக்கு ஒரு முறை இந்த ஜிங்க்கு, போரானு, அயனு, இரும்புச்சத்து இதெல்லாம் கலந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் ஸ்ப்ரே வந்து மேலே வந்து ஒரு 45 நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை 60 நாளைக்கு ஒரு தடவையோ நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா வாழை வந்து நல்லா தரமாக சீப்பு வருங்க. இது வந்து சில விவசாயிகள் வந்து நாங்கள் ஃபெர்டிலைசர் வந்து தண்ணியில் கொடுக்குறோம், அதாவது வந்து ட்ரிப் இரிகேஷன் கொடுக்குறோம், அதுக்கு எப்படி வந்து உரம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக வந்து நம்ம தயாரிக்கப்பட்ட ஒரு வீடியோ. இதை வந்து இது அப்படியே பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. வாழை வந்து சில குறைச்சி கூட்டுக்கலாம். இப்போ இயற்கையிலே நமக்கு வந்து தரை வந்து நல்லா ஊட்டமாக இருக்குது அப்படின்னா 2.5 கிலோ கொடுக்குற இடத்துல 2 கிலோ கூட கொடுத்துக்கலாம், அல்லது 1 கிலோ கூட கொடுத்துக்கலாம். அப்போது 7 மாதம் 8 மாதத்துல சிலவங்களுக்கு வந்து நல்ல தரமாக வந்துடும். அப்போ வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நடுவில் மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு வாரத்தில் கொடுக்குறத 10 நாள் கொடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம நடுவில் நடுவில் நமக்கு தேவையான அளவு விவசாயிகள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இதே அளவில் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த இதுவும் இல்லை. அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இதை ஒரு வந்து தகவலாக எடுத்துக்கிட்டு இதை வந்து நீங்கள் சாயில் டெஸ்டிங், அதாவது உங்கள் வயலில் வந்து எவ்வளோ ஆல்ரெடி உரம் இருக்குது அப்படின்றத பரிசோதனை செய்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உபயோகித்து சிறந்த மகசூலை பெறணும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.